Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். டெல்லியில நடந்த பாம் பிளாஸ்ட் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சார். குறிப்பா அந்த டெல்லி செங்கோட்டை பகுதியில நடந்த அந்த பாம் பிளாஸ்ட், அந்த பகுதின்றது வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் அப்படின்றத வந்து நம்ம செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல இப்படி ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்ததை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
லால் கிலா, ரெட் ஃபோர்ட், செங்கோட்டை. லால் கிலாங்கிறது வந்து ஹிந்தி வார்த்தை. ஸோ செங்கோட்டைன்னு நாங்கள் தமிழ்ல சொல்றோம். வந்து டெல்லியினுடைய ஒரு மையப்பகுதி, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பகுதி, புராதன பகுதி. அப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். லால் கிலாவினுடைய பெருமைகளையும் சாந்தினி சவுக், அந்த ஓல்டு டெல்லியை பத்தி நாங்கள் பேசிக்கிட்டே போகலாம். அங்க வந்து மக்கள் வந்து 6 மணிக்கு மேல பயங்கர எல்லா இடத்துலையும் கூட்டம் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட தின்பண்டங்கள் அங்க கிடைக்கும். உணவு வகைகள்ல இருந்து உங்களுக்கு கிளாத் மார்க்கெட்ல இருந்து ஸ்வீட்ஸ்ல இருந்து ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே அங்க கிடைக்கும். அங்க எல்லாமே சீப்பா இருக்கும். இன்னொன்னு, அந்த ஒரிஜினல் டெல்லி டேஸ்டோட அங்க எல்லாமே கிடைக்கும். அங்க போய் நீங்க காஜு கத்லி சாப்பிட்றது, கச்சோடி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் வந்து வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்னொன்னு, அது வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்க வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம், அவுட்லெட்ஸ்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். ஸோ 6 மணிக்கு மேல வந்து அங்க கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு க்ரௌடட் ஏரியா. இன்னொன்னு, அதுக்கு ஆப்போசிட்ல தான் ரெட் ஃபோர்ட் இருக்குது, செங்கோட்டை. ரெட் ஃபோர்ட் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வருடா வருடம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் அன்று இந்திய பிரதமர் கொடியேற்றும் இடம் அது. அங்க எப்பவுமே வந்து ஒரு 4-5 போலீஸ் பேட்ரல் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சர்வீலன்ஸ்ல, ஹை செக்யூரிட்டின்னு சொல்ல மாட்டேன், ஒரு சர்வீலன்ஸ்ல இருக்கிற ஒரு ஏரியால எப்படி இது போன்ற விஷயங்கள் நடந்தது? இதற்கு பொறுப்பு யார்? முதல்ல நீங்க வந்து நாங்க பெரிய அட்டாக் வராம தடுத்துட்டோம்னு சொல்லலாம், ஒத்துக்கிறேன். இந்த அட்டாக் ஏன் வந்தது? பெரிய அட்டாக் தடுத்துட்டோம்னு சொல்றீங்கல்ல, தடுத்துட்டதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறீங்க. அப்ப இந்த நடந்த அட்டாக்கு கிரெடிட் இது பிளேம் யார் எடுத்துக்கணும்? அதுவும் நீங்க தானே எடுத்துக்கணும். அந்த அக்கௌண்டபிலிட்டிங்கிறது வந்து இங்க மிஸ் ஆகுது. ஒரு காங்கிரஸ் ஆட்சியிலேயோ மற்ற மாநிலங்கள்ல பாஜக அல்லாத மாநிலங்கள்ல ஆளுகின்ற கட்சிகள் மீது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டா எவ்வளவு விமர்சனங்களை பாஜகவினர் வைக்கிறார்கள். அப்ப டெல்லியில இப்ப பாஜக ஆட்சி, சென்ட்ரல்லையும் பாஜக தான் இருக்கு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த போலீஸ் வந்து directly they report to home minister. அவங்களுக்கும் டெல்லி அரசாங்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உங்க நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க எப்படி கோட்டை விட்டீங்க? இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருந்தது. இன்டெலிஜென்ஸ் இருந்ததுனாலதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து ரொம்ப ஸ்விஃப்டா ஆக்ட் பண்ணதுனாலதான் அந்த 2900 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வந்து நீங்க பிடிச்சிங்க, இவங்களை எல்லாரையும் உங்களால ட்ராக் பண்ண முடிஞ்சது. அதை தெரிஞ்சுதான் இவர் வந்து அந்த காரை ஓட்டி கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல அவசர அவசரமா அதை மோதினதுனாலதான் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆனால் அவர் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்க் பண்ணி இருந்தாருன்னு சொல்றாங்க. அதை ஏன் எந்த ஒரு பேட்ரல் ஏஜென்சிஸும் நோட் பண்ணல? 3 மணி நேரம்ங்கிறது வந்து ஒரு குறைவான நேரம் கிடையாது. ஒருத்தர் வந்து இப்ப நீங்க எடுத்துக்கோங்களேன், அண்ணா சாலையில மவுண்ட் ரோட்ல ஏதோ ஒரு இடத்துல, இல்ல வந்து ட்ரிப்ளிகேன்ல ஒரு இடத்துல ஒரு போலீஸ் சர்வேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியால ஒரு கார்ல ஒருத்தர் வந்து 3 மணி நேரமா உட்காந்துட்டு அந்த கார் மூவே ஆகலைன்னா சந்தேகம் வருமா வராது? அப்ப சந்தேகம் வரும்போது யாருக்குமே வரலையா, இல்ல அங்க போலீஸ் பிரசன்ஸே இல்லையாங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. முதல்ல பாஜக வந்து இதுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும். நாங்க தான் பொறுப்பு, மத்திய அரசு நாங்க தான் பொறுப்பு. அதன் பிறகு தவறு நடக்கிறதெல்லாம் சகஜம்தான், இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனால் காங்கிரஸ் மீது இவர்கள் வைத்த விமர்சனங்கள் எல்லாம் அவங்க ஸ்ட்ராங்கா இல்லை, அதனாலதான் வந்து டெரர் அட்டாக் நடக்குது. அப்ப இப்ப நடக்குது, நீங்க ஸ்ட்ராங்கா இல்லையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி அட்டாக்ஸ் நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் பிரைம் மினிஸ்டரும் சரி ஹோம் மினிஸ்டரும் சரி வெளியில வந்து பேட்டி கொடுப்பாங்க. இன்னொன்னு வந்து நாட்டு மக்கள் கிட்ட உரையாற்றுவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நாங்க அவர்களோடு இருக்கிறோம். ஆனால் பிரதமர் அதை பூட்டானுக்கு போயிட்டாரு. இப்ப வந்து இனிமே அவர் அந்த மக்களை போய் சந்திக்கணும். ஆனால் அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு போய் சந்திச்சிருக்காரு. பட் அது பத்தாது. இப்போ நடக்கக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இவங்க இதை பத்தி பேசணும். இன்னொன்னு, அந்த அக்கௌண்டபிலிட்டி யார் எடுத்துக்கிறது? அக்கௌண்டபிலிட்டி பிஜேபி எடுத்துக்கொண்டே ஆகணும். ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க தான் பொறுப்புன்னு ஒருத்தர் சொல்லணும்.
ஆனா சார், இப்போ சமீபத்துலதான் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி பெஹல்காம்ல மிகப்பெரிய அட்டாக் நடந்திருக்கு. இப்ப 6 மாதங்களுக்குள்ளேயே இப்படி ஒரு அட்டாக் அதுவும் தலைநகரிலே நடக்குது அப்படின்னா வந்து அந்த இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்றது ரொம்ப வீக்கா இருக்கா இந்தியாவில?
இல்ல வீக்குன்னு இல்லை, சி நமக்கு தெரிஞ்சு இது ஒண்ணு நடந்திருக்கு, தெரியாம நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கேள்விகள் வந்து எப்போதுமே எங்க உயிர் சேதம் இருக்கோ நடந்ததை பத்தி மட்டும்தான் கேள்விகள் கேட்கப்படும். பிளேம் வந்து எப்பவுமே வந்து failure is an orphan, success has many fathers. So failure is an orphan போது நீங்க ஃபெயில் ஆனதுக்கு மக்கள் கேள்வி கேட்க தான் கேட்பாங்க. நார்மலாவே ஒரு ஜனநாயகத்துல கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்பாங்க. உங்க மீது ஏன் என்னை போன்றவர்கள் அதிகமா நாங்க கேள்வி கேட்கிறோம்னா, ஏன்னா நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டை அவ்வளோ கேள்வி கேட்டீங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்லை, இதற்கு முன்னால் இருந்த கவர்மெண்ட்ஸை நீங்க அவ்வளவு கேள்வி கேட்கும் பொழுது நாங்களும் பத்திரிகையாளர்களா நிச்சயமாக உங்கள் மீது அந்த விமர்சனங்களை வைப்போம், உங்கள் மீது அந்த கேள்விகளை கேட்போம். நீங்க ஆப்போசிஷனா இருக்கும் போது ஒரு அக்கௌண்டபிலிட்டியை எதிர்பார்த்தீங்கல்ல, பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து லோக்சபால பேசணும், ராஜ்யசபால சொல்லணும், ஹோம் மினிஸ்டர் ஒரு பிரீஃப் பண்ணணும் ராஜ்யசபாக்கும் லோக்சபாக்கும். அப்ப நீங்க ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க?
அப்ப நீங்க ஏன் வந்து இதற்கான இந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்லாம் ஏன் ஆச்சு, என்ன ஆச்சு? இது டெரர் இன்சிடென்ட் தான் கிளாசிஃபை பண்றதுக்கே இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகுது, ஏன்? ஸோ இதெல்லாம் வந்து பிஜேபி தான் ஆன்சர் பண்ணணும். ஸோ அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கு இல்லை, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இதுல நிச்சயமா இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 3000 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அவங்க சோர்ஸ் பண்ற வரைக்கும் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்க்கு அது தெரியாம நடந்திருக்குன்னா, இல்ல அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியலன்னா, அப்ப எந்த அளவுக்கு வந்து சொஃபஸ்டிகேட்டடா இந்த டெரர் மாடியூல்ஸ் எல்லாம் மாறி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அப்ப வந்து சொஃபஸ்டிகேட்டடா டெரர் மாடியூல்ஸ் மாறும் பொழுது டெரர் மாடியூல்ஸ்ல இருக்கிறவங்க முன்னெல்லாம் ஐஎஸ்ஐ என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரண மக்கள், இந்த வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை சூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து டெரரிஸ்டா மாத்துவாங்க. இப்ப அப்படி இல்லை, ஒயிட் காலர் டெரரிசம்னே ஒண்ணு வர்ற மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ், இப்ப கோயம்புத்தூர்ல 2020 நடந்த இடத்துல அவர் இறந்து போனவர் வந்து ஒரு இன்ஜினியர். இவங்க எல்லாம் ஒரு கல்லூரிக்கு போய் பல லட்சம் கொடுத்து படிச்சுட்டு இப்ப இந்த இறந்து போனவரும் சரி, அரெஸ்ட் ஆயிருக்கிற மத்த மூணு பேருமே எல்லாருமே டாக்டர்ஸ், எல்லாருமே பெரிய பெரிய மருத்துவ கல்லூரிகள்ல படிச்சு பல பேருக்கு வைத்தியம் பார்த்தவங்க. இது கேட்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இது வந்து நாளைக்கு வந்து மருத்துவர்கள் மீதான ஒரு இஸ்லாமிய மருத்துவர் இருந்தார்னா அவரை வந்து சந்தேகப்படக்கூடிய கோணத்துல மக்கள் பார்ப்பதற்கான விதையை இது விதைத்து விடும். அதை சொசைட்டி அலோவ் பண்ணக்கூடாது, அது வேற விஷயம். ஆனால் இது வந்து ஒரு சொசைட்டியா இதை வந்து ஒரு செக்யூரிட்டி இஷ்யூவா பார்க்காம இதை வந்து ஒரு சொசைட்டியல் இஷ்யூவா நம்ம பார்க்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட 5-6 வருடம் போராடி மெடிக்கல் படிக்கிற ஒரு டாக்டரை நீங்க மூல செலவை செய்ய முடியும்னா, அப்ப நீங்க ஒரு சாதாரண மனிதரை, ஒரு சாதாரண ஆட்களை எவ்வளவு ஈஸியா நீங்க மூல செலவை செய்திடலாம். அதுக்கும் ஒரு டெரர் அட்டாக் மட்டும் இல்ல, நீங்க சூசைட் பாம்பரா மாறுறதுக்கும் இது கிட்டத்தட்ட LTT என்ன 2009 வரைக்கும் இலங்கையில பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ அப்போ நீங்க அந்த இன்டாக்ட்ரினேஷனை எப்படி ஸ்டாப் பண்ண போறீங்கிறதும், இன்டெலிஜென்ஸ் கேதரிங் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, இவர்களும் இந்திய நாட்டு பிரஜைகள் தான், இவங்களும் இந்தியன் சிட்டிசன்ஸ் தான். இவங்களை இன்டாக்ட்ரினேட் பண்ணாம இருக்கிறதுக்கான முயற்சிகளை என்னென்ன எடுக்கணும், ஒரு சொசைட்டியா நம்ம எப்படி மூவ் ஆகணுங்கிறதும் நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
சார், இப்போ அந்த டெல்லியில செங்கோட்டை வந்து நீங்க சொன்ன மாதிரி பிரதமர் பேசக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஹை அலர்ட்டா வந்து அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பொழுது, அப்ப எந்த இடத்துல வேணாலும் நீ அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஃப்ரேம் வந்து இதுக்கு மேல உருவாயிருக்கா சார் இப்போ இந்தியா மேல?
நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடமுமே வந்து கிட்டத்தட்ட அமெரிக்கா போன்ற ஒரு பாதுகாப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டிலேயே வந்து ட்வின் டவர்ஸையே காலி பண்ணிட்டாங்க. பென்டகன்ல எல்லாம் பாம்பு போட்டாங்க அல்காய்தா.
ஸோ எந்த இடமுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்தியன் பார்லிமெண்ட்டே அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஜெய்ஷ் முகமது டெரரிஸ்ட், அதெல்லாம் கிடையாது. பட் நீங்க வந்து இந்த மாதிரி டெரர் சஸ்பெக்டபிள், இந்த மாதிரி டெரர் ப்ரோன் ஏரியாஸ்க்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க செக்யூரிட்டியை எப்பவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கே வச்சிருக்கணும். குறிப்பா பார்த்தீங்கன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லி வந்து கொஞ்சம் எப்பவுமே ஹை செக்யூரிட்டி ஜோன். நீங்க வந்து லால் கிலா இந்த ஓல்ட் டெல்லியில பெருமளவுக்கு செக்யூரிட்டி இருக்காது. பட் கிட்டத்தட்ட நியூ டெல்லியில இருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ல ஓல்ட் டெல்லி வந்துடும். நியூ டெல்லி வந்து ஹை செக்யூரிட்டி ஜோன். ஸோ அப்போ டெல்லியில எங்கேயாவது டெரரிஸ்ட் டார்கெட் பண்ணோம்னா முதல்ல அவங்க டார்கெட் பண்ற இடம் வந்து லால் கிலாவா தான் இருக்கும். ஏன்னா அங்கதான் அதிகமான மக்கள் கூடுவாங்க. டெல்லியில நிறைய இடங்கள் அதிகமான மக்கள் கூடும் மிகப்பெரிய இடம், மிக முக்கியமான இடமாக லால் கிலா இருக்கிறது. அப்ப நீங்க அங்க வந்து நீங்க அன்னைக்கு காலையில அந்த டெரரிஸ்ட் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, டெல்லி பக்கத்துல அரெஸ்ட் பண்றீங்க, ஃபரிதாபாத்ல அரெஸ்ட் பண்றீங்க. ஸோ ஃபரிதாபாத்ல அரெஸ்ட் பண்ணும்போது டெல்லி போலீஸ் வந்து அலர்ட் ஆகி இது போன்ற எங்கெங்கெல்லாம் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும், ஏற்கனவே நடந்திருக்கக்கூடிய இடங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வந்து ரொம்ப முழுசா ஒரு பெரிய அளவுல பாதுகாப்பு போட்டிருக்கணும். அங்க டெல்லி போலீஸோட ஃபெயிலியர் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கு. இதை எப்படின்னா, இப்ப வந்து ஒரு பெரிய அட்டாக் நடக்க இருந்தது, அதை நாங்க தடுத்துட்டோம், இது அதனால இது சின்ன அட்டாக்கா மாறுச்சுங்கிற நேரட்டிவே தப்புங்கிற. இந்த அட்டாக் கூட நடந்திருக்க கூடாது. அப்படி பார்த்தா இங்க வந்து கிட்டத்தட்ட 13 பேர் இறந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல நடந்த அட்டாக்ல அந்த டெரரிஸ்டை தவிர வேற எந்த உயிர் சேதமும் ஏற்படல. ஆனா அதை சூசைட் பாம்பிங்கா பார்க்கணும்னு இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள் எல்லாரும் பேசினாங்க. அப்ப வந்து தமிழக அரசு மறைக்க பாக்குறதுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க தமிழக அரசு கிட்ட ஒரு அக்கௌண்டபிலிட்டி எதிர்பார்த்தீங்கல்ல, அந்த அக்கௌண்டபிலிட்டி ஏன் இதுக்கு அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன்னா ரெண்டுமே நேஷனல் செக்யூரிட்டி தான். கோயம்புத்தூரும் இந்தியால தான் இருக்கு, டெல்லியும் இந்தியால தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து நீங்க அப்ளை பண்ற அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் தான் இங்க பிரச்சனை. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல டெரர் அட்டாக் நடந்துட்டா அதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பாஜக வந்து புனிதமான கட்சி. வேற பாஜக அல்லாத கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துட்டா அதை எல்லாரும் அரசியல் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து புனிதம் இல்லாத கட்சின்னு. ஸோ அந்த அந்த ஒரு கிளாசிபிகேஷனை வந்து பண்ணவே கூடாது. அது வந்து நேஷனல் செக்யூரிட்டிக்கு வந்து ரொம்ப ஒரு தப்பான விஷயம். பஹல்காம் போன்ற ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்துக்கு பிறகு டெல்லிக்குள்ள வந்து அட்டாக் பண்றாங்கன்னா அப்ப நம்ம வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அதை விட இப்போ இந்த ஜாபுக்கு அவங்க பயன்படுத்துறாங்கல்ல இந்த டெரர் ஆக்டிவிட்டிஸ்க்கு, அவங்கள வந்து ஒயிட் காலர்ஸா இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு சின்ன ஒரு சோசியல் இஷ்யூவா அதை ஹேண்டில் பண்ணுமே தவிர அதை வந்து ஒரு செக்யூரிட்டி இஷ்யூவா ஹேண்டில் பண்ணிட்டு அப்படியே ஒரு கம்யூனிட்டியை முழுக்க அதை பிளேம் பண்ணிட்டுலாம் போக முடியும். எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீங்கு செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்படி வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, இது வந்து அந்த அந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிரான ஒரு விஷயமாக மாறாமல் பார்த்து கொள்வதும் அரசாங்கத்தினுடைய கடமை. செய்தவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அதற்காக அந்த மதத்தை நீங்கள் குற்றம் சாட்டுவதெல்லாம் சரியில்லை. நீங்க இவங்க வந்து இவங்களை பாகிஸ்தான் ஹேண்டில் பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை பாம்பு பண்ணுங்க. யாரும் உங்களை எதிர்த்து இந்தியாவில யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லாரும் மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அது எந்த மத்திய அரசாக இருந்தாலும் சரி. ஆனால் அதை வைத்துக்கொண்டு இங்க நீங்க அரசியல் பண்ணக்கூடாது. அந்த மக்களையும் அவங்க இனிமே மூளை சலவைக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டிய அந்த கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை அரசாங்கங்கள் தான்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒருவேளை இதற்கு பின்னாடி பாகிஸ்தானினுடைய நெட்வொர்க் இருந்தது அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா மீண்டும் OPERATION SINDOOR 2.0 நடவடிக்கை எடுக்கப்படுமா?
OPERATION SINDOOR 2.0 இல்ல வேற ஏதாவது மிலிட்ரி ஆக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல, மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிலிட்ரி ஆக்ஷனும் எடுப்பாங்க, அதே வேளையில டிப்ளமேட்டிக்காவும் இதை டீல் பண்ணுவாங்க. யுஎஸ் போன்ற கண்ட்ரிகள் பாகிஸ்தானோடு நட்புறவில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் வந்து தங்களுடைய டிப்ளமேட்ஸை வச்சு பேசுவாங்க. இது வந்து சரி கிடையாது, எங்ககிட்ட இவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு. இப்போ வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸும் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸும் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டாசியர் ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அந்த டாசியர் வந்து பல நூறு பக்கங்களை தாண்டும். அவங்க கிட்ட இருக்கின்ற ஆதாரத்தெல்லாம் அதை வந்து அறிவியல் பூர்வமா அதை வந்து ப்ரூவ் பண்ணி சயின்டிஃபிக்கா அந்த டாசியர்ல மும்பை அட்டாக்குக்கு அப்புறம் ஒரு பெரிய டாசியரை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து எல்லா நாடுகளுக்கும் அனுப்பி வைத்தது. அது போல இந்த அரசாங்கமும் வந்து அந்த டாசியரை அனுப்புவாங்க. டிப்ளமேட்டிக்கா எந்தெந்த கண்ட்ரிஸ் கிட்ட பேசணுமோ அந்த கண்ட்ரிஸ் கிட்ட எல்லாம் பேசி பாகிஸ்தானை முதல்ல இதை ஒத்துக்க சொல்லுங்க. அப்படி பாகிஸ்தான் ஒத்துக்க முடியாத சூழ்நிலையில தான் எப்பவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்தியாவில ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கலாமாங்கிறதா அவங்களுக்கு வேலை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி பாகிஸ்தானா பார்த்து திருந்தனாதான் உண்டு. வேற யாரும் பாகிஸ்தானெல்லாம் இந்தியா விவகாரத்துல திருத்தெல்லாம் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு 75 வருடமா திருந்தாத ஒரு நாடு வந்து இன்னும் திருந்த போதில்லை, அது வேற விஷயம். பட் அதுக்கான நடவடிக்கைகள் நாம தான் எடுக்கணும். அப்ப என்னன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து டிப்ளமேட்டிக்கா இந்த அஃபென்சிவை மவுண்ட் பண்ணுவாங்க. தேவைப்பட்டால் மிலிட்ரி ஆப்ஷனுக்கும் போவாங்க. பட் எப்பவுமே வந்து மிலிட்ரி ஆப்ஷன் வந்து ரெண்டாவது ஆப்ஷனை தான் எல்லா அரசாங்கங்களுக்கும் இருக்கும். பாஜகவுக்கும் அது ரெண்டாவது ஆப்ஷனா தான் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க நாங்க மிலிட்ரி ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் எடுப்போம்னு. ஆனா ஒரு அரசாங்கத்திற்கு வந்து மிலிட்ரி ஆப்ஷன் வந்து எப்பவுமே செகண்ட் தான். ஏன்னா நாம பாகிஸ்தான் மேல பாம்பு போடுறதுனால பாகிஸ்தானுக்கு பெரும் அளவுல சேதம் கிடையாது, ஏர்பேஸ் போகும். ஆனா அவங்க ஏதாவது நம்ம மேல தாக்குதல் பண்ணாங்கன்னா, இல்ல அது வந்து ஒரு வார் மாதிரி எஸ்கலேட் ஆச்சுன்னா எக்கனாமிக் டிவாஸ்டேஷன் வந்து நமக்கு தான் ஆகும். அது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கிறது. ஒரு போர் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு வளமா இருக்கிற நாட்டை வந்து வறுமைக்கு கொண்டு போயிடும். அது போன்ற விஷயங்கள் இந்தியாவுக்கு இந்த கட்டத்துல தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம பெருமளவுல வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அப்போ மிலிட்ரி ஆப்ஷன் வந்து ரெண்டாவதா இருக்கும். அப்படியே மிலிட்ரி ஆப்ஷன் இருந்தாலும் அது சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணாம இந்த terror outlets, terror hide outs, terror infrastructure அது போன்ற விஷயங்களை இந்தியா நிச்சயமா பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்தியா கிட்ட வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் பண்றதுக்கும் இவங்க கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இவங்க கிட்ட எக்யூப்மெண்ட்டு, ஏர்கிராஃப்ட் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி நீங்க பாலாகோட் மாதிரி பாகிஸ்தானுக்கு உள்ள போயிட்டு பண்ணக்கூடிய விஷயங்களையும் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. ரெண்டு ஆப்ஷனையும் பண்ணுவாங்க. But military option will be the second option.
நிச்சயமா சார். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.